Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோல அனலைஸ் பண்ண போறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பாத்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்க உங்க தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் காலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஏன்னா அது வரைக்கும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஆனா அதன் பிறகு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்பது நாற்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கி விடுகிறது. எனவே முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் அல்லது முக்கியமான சில செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னா நீங்க சாகவாசமாக காலையில ஒரு ஒன்பதே முக்காலுக்கு அப்புறமா நீங்க ஆரம்பிச்சு பண்ணலாங்க. அதன் பிறகு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கிரகங்கள் காணப்படுதுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வந்து விடுகிறார். ஏற்கனவே வந்து ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதியுடன் ஐந்து குடையவனும் ஏழு குடையவனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக போட்டி பொறாமைகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். புதிய புதிய கான்ட்ராக்ட்லாம் நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உழைப்பின் பலனை முழுமையாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். எந்த அளவுக்கு உங்க உழைப்பை வந்து நீங்க மெருகேற்றிக் கொண்டு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு வியாபாரத்திலும் இருக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் நண்பர்களுக்கு கூட கண்டிப்பாக இருக்கிறது. எனவே இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி உங்க உழைப்பை வந்து நீங்க கண்டிப்பாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதிகமான நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணுங்க. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியில போய் சில பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து உணவு விஷயத்துல வந்து கவனம் இல்லாம நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி வெளியில போய் சாப்பிட்றதுல இன்னைக்கு குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அலுவலக பணியாளர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் கூட, உயர் அதிகாரிகள் கூட நல்ல ஒரு நெருக்கமான சூழல் ஏற்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கண்டிப்பாக கொண்டு வந்து தருங்க. நல்ல ஒரு நாளாக அமையுதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடிக்க முடியும். வரவேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய எந்த விதமான சோர்ஸாக இருந்தாலும் அதுல நல்ல முன்னேற்றகரமான சூழல் அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நாளாக மாறுங்க. உங்களது உடலை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கும் மனதை வந்து நன்றாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை நேரிலிருந்து செய்ய ஆரம்பிக்கலாங்க. அது உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல சக்சஸாக நல்ல ஒரு உடல் அமைப்பையும் நல்ல ஒரு மன வலிமையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்றைய தினம் சில பேர் வந்து நிலம் தொடர்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாங்க. உங்க குழந்தைகளுக்கு நீங்க உதவி செய்யணுங்க. உங்க குழந்தைகளுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணணும். அவர்களுடைய வீட்டு வேலைகளை முடிப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான நல்ல ஒரு சந்தேகங்களை தீர்த்து கொண்டு தெளிவை ஏற்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் கண்டிப்பாக உங்க குழந்தைகளுக்கு உதவி செய்யணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்க குழந்தைகளுடைய முன்னேற்ற பாதையை வந்து நீங்கள் சிறப்பாக வடிவமைக்க முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த விதமான நடிப்பும் நாடகமும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. நீங்க ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும். ஸோ அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கையை இனிமே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காதலரோடு நீங்கள் அதிகமான நேரத்தை நல்லா ரொமான்ஸ் மிக்க ஒரு தினமாக இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அனைத்து விதமான கருத்துக்களையும் உங்கள் உணர்வுகள் முழுவதையுமே வந்து உங்களால் வந்து உங்கள் காதலர்கிட்ட நீங்கள் வெளிப்படுத்த முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்னைக்கு ஒரு நல்ல மூட்ல இருப்பாருங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் இனிமையான ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு எல்லார் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி ஏற்படுத்தி தரும். எனவே தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு தாராளமாக ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி மற்றும் மனமகிழ்ச்சி கிடைப்பது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கும் அது சிறந்த பலனை அளிக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நீங்க ஈடுபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் நிதானித்து யோசித்து செயல்படுங்க. எல்லா விதமான முன்னேற்றகரமான பாதையும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல அதிர்ச்சிகரமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு நாள்ங்க. நீங்கள் பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியை பெற முடியும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கொடுக்க வாங்கல எல்லாமே இன்னைக்கு டிரான்சாக்ஷன்லாம் சீராக நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. காலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடத்தின் வரை நீங்க வெயிட் பண்ணி அதன் பிறகு முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிக்கலாம். சிறந்த ஒரு நாள், சூப்பரான நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக எல்லோ கலரை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு பெருகும். நல்ல ஒரு நெருக்கமான சூழல் உங்கள் உயர்திகாரிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. நல்ல கெத்து கூடும். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கலாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரி யாராக இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதரவை நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏதாவது இத்தனை நாள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சகோதர சகோதரரின் ஆதரவு பெருகும். அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க வியாபாரத்துல. அதனால வியாபார முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி பெறுவதற்கான நேரம் இது. எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க தாண்டி வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.